அங்கப்பா போடு மச்சான்.
ம். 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 ஏ. முகத்தை கழுவணுமே. எப்பா என்ன ஒரு சவம், என்ன ஒரு சவம். பல்லு தேய்க்கணுமே. பல்லு தேய்ச்சா தான் 4 பேர் நம்மகிட்ட முகம் கொடுத்து பேசுவான். ட்ரெஸ்ஸு வேற எட்டு வரல, என்ன பண்ணலாம்? இந்த தான் இருக்க ட்ரெஸ்ஸு, நம்ம ட்ரெஸ்ஸு. என்ன ஒரு வாழ்க்கையா ச்சே. போலியா நடிக்கிறதுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம்னு தெரியுதா? வா. ஓ, இங்கே இருக்குதா? நம்மளோட ஆயுதம், நம்மளோட நகை எல்லாம் இங்கே தான் இருக்குது. இதை போட்டால் தான் 4 பேர் நம்மளை மதிப்பான். எவ்வளோ பளபளன்னு இருக்குது. ஆ ச போடும். இப்பந்தான் கலையாக இருக்குது. ஏவா, இந்த ஆயுதம் தான்ப்பா. இதுகளும் சதி பண்ணுதே. செத்த நேரம் இது இருக்க மாட்டேங்குதே. இந்த நாளை சிறப்பாக அமைச்சிருந்துருங்க. ஒரு டீ ஒரு பிஸ்கட் கிடைச்சாலே போதும்.
ஏ
பா, என்ன வேலை இருக்குப்பா, ஜூஸ் குடிப்போம்ப்பா. மச்சாங்க போ. பையா 2 ஜூஸ். யா
ஆஹா, அங்கே ஒரு சோப்பு வண்டி நிக்கே, சாவியோட தூக்கிடலாம். ஏ தள்ளு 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 தள்ளு. பா, மேம் பைக் அடிச்சிட்டு பா. தள்ளு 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 தள்ளு.
பண்ணுங்க. சாவி எடுக்கலையே. ஐயோ ப்ரோ பாரு.
ஏ ஏ ஏ ஏ ஏ அது ஏ ஏ.
உங்களுக்காக இயேசு கிறிஸ்து என்பவர் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக தன்னுடைய ஜீவனையை சிலுவையில் கொடுத்தார். அதாவது அவர் உங்களுடைய பாவங்களையும் உங்களுடைய வேதனைகளையும் உங்களுடைய கவலைகளையும் உங்களுடைய கஷ்டங்களையும் அவர் நீக்கிவிட்டார்.
யார் நீ? யார்? எங்க ஊர்ல வந்து நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
ஐயா, இயேசு நேசிக்கிறான்னு சொல்றேன்.
இயேசு நேசிக்கிறார். யார்? இரு வராங்க வராங்க இரு. இயேசு என்ன ஃபர்ஸ்ட் யாரு?
ஐயா, நம்மளுடைய பாவங்களுக்காக 2000 ஆண்டுகள்.
நீ அதெல்லாம் சொல்லக்கூடாது, நீ அதெல்லாம் சொல்லக்கூடாது. நீ எதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன சொல்லிட்டு வந்த?
ஐயா,
நீ என்ன சொல்லிட்டு ரங்கப்பா அடி ரங்கப்பா.
இயேசுவே இந்த பாவிகளுக்கு
ஐயா வணக்கம்.
ப்ரோ, நம்மளுக்கு தெரிஞ்சவர் தான், அவர்கிட்ட கேட்டு போவோம். ஐயா, இந்த ஊர்ல நீங்க தான் பெரிய ரவுடியாமா?
ஆமா, நான் தான்.
ஐயா, வண்டியை காணுமியா ஜூஸ் குடிக்கிற இடத்துல.
ஓ அப்படியா? அதுக்கு இப்போ நான் என்ன பண்ணணும்?
ஐயா கண்டுபிடிச்சுதாங்க ஐயா.
கண்டுபிடிச்சு தரணுமா? இங்கே டீ குடிச்சிட்டே பேசுவோமே.
ஐயா வாங்க ஐயா.
ஐயா இந்தாங்க ஐயா.
உனக்கு பைக்கை கண்டுபிடிக்கணும்ல, ஒரு பிஸ்கட் எடு, எப்படி வருதுன்னு பாரு.
அண்ணா ஒரு பிஸ்கெட்ண்ணே. இந்த பிஸ்கெட்.
ஒன்று ஒன்று.
இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் வாங்கி நினச்சி பார்த்தோமா? இல்லை பார், உங்கள் மூலியமாக கிடச்சிருக்கு. சரி, உங்கள் பைக்கை கண்டுபிடிச்சி தந்துடுறேன். இந்த டீக்கும் பிஸ்கட்டுக்கும் பே பண்ணிட்டு போங்க.
ஆ சரியா. ஐயா வண்டியை கண்டுபிடிச்சிருவீங்களா ஐயா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டுபிடிச்சி தந்துடுறேன். ஆக்சுவலாக நம்மளுக்கு தெரிஞ்சவன் தான் எவனா எடுத்திருப்பான். நம்மளும் அந்த கேஸ் தானே, நம்மளுக்கு தெரிஞ்சவன் தான் எடுத்திருப்பான்.
அண்ணே வேலைலாம் எப்படி போகுதுண்ணே?
நல்லா போதுண்ணே.
இல்லை தம்பி, கட்டட வேலை எப்பல போகுது?
நல்லா போகுதுண்ணே.
இல்லை மண் எங்கே உள்ளது?
அண்ணா நம்ம தெரிஞ்சவங்கள்ட்ட தான் மண்ணு வாங்கணும். நல்ல மண்ணாக தான் இருக்குது அண்ணா. நல்ல மண்ணாக தான் இருக்குங்கண்ணே.
நல்லா தான் இருக்குது, சீக்கிரம் கட்டி முடிங்க என்ன. சரி வரேன்ப்பா.
ஆ சரிண்ணே.
எப்படியா சொல்லி முடிச்சாச்சுப்பா. இனிமேல் நம்ம கட்டடத்தை நல்லா பார்த்துக்கிறணும். எல்லாம் ஏசவாக்கு தான் நன்றி சொல்லணும்.
ஏய், இந்த மேலே இருக்கான் பாரு ப்ரோ, அந்த இருக்கான் ப்ரோ. இல்லை எங்களே பைக்கு எங்களே.
நான் கொடுத்தேனே சொன்னமே என்ன செஞ்ச பைக்க? டீ குடிச்ச ஞாபகம் இருக்கா? அவன் பிஸ்கெட் ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் இருக்கு, பிஸ்கெட் ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு. சொல்லுங்க.
இந்த பைக் தான்.
இந்த பைக்கா? இன்னொரு டீ ஒரு பிஸ்கெட் வாங்கினா
கண்டுபிடிச்சே தர வேண்டாம்.
டேய், நீ போனா எனக்கு இன்னொருத்தன் வருவான், அவன் வருவான், ஒரு மோர் வாங்கிட்டு வருவான், ஒரு ஊறுகாய் வாங்கிட்டு வருவான். என்னடா போடா.
எனக்கு தெரிஞ்ச இன்னொருத்தன் இருக்கான். இன்னொருத்தனா? இந்த ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்ப்போம். சரி வா, ட்ரை பண்ணுவோம்.
டேய் தம்பி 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 நில்லு. எதுக்கு எப்படி ஓடியாரீங்க? என்னாச்சு?
அண்ணா, இங்கே அங்கப்பன் ரங்கப்பன்னா யாருண்ணே?
என்னது மச்சான்?
என்னடா
குத்துக்கால நம்ம உட்காந்துருக்கோம், நம்மள்ட்ட வந்து ரங்கப்பன் அங்கப்பன் யாருன்னு கேட்குறான்.
அண்ணா, நீங்கள் தான் அங்கப்பன் ரங்கப்பனா?
ஆமும், நாங்கள் தான்.
சரி, என்ன விஷயமா வந்தீங்க?
அண்ணா, எங்கள் வண்டி தொலைஞ்சிட்டேண்ணே.
எப்போ தொலைஞ்சு?
என்ன வண்டி?
அண்ணே, வண்டி ஸ்கூட்டிண்ணே, ரெட் கலர் வண்டி.
ஏ ரங்கப்பா ரங்கப்பா, எப்படி தொலைஞ்சு?
நாங்கள் ஜூஸ் குடிக்க போனோம், அப்போ எங்கள் வண்டி தொலைஞ்சிட்டேண்ணே.
என்ன கலரு?
ரெட் கலர்ண்ணே.
கலரா? என்ன வண்டி?
ஸ்கூட்டிண்ணே.
ஸ்கூட்டினா எந்த கம்பெனி பேரும் எந்த பேரும் கிடையாதா?
ப்ளஸ்ஸர் ப்ளஸ்.
ப்ளஸ்ஸா? ரங்கப்பன், அவங்க ஃபோன் நம்பரை வாங்கி வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ தான் வச்சுருக்கீங்களா? வண்டி ஃபோட்டோ? அதை சென்ட் பண்ணி விடுங்க, நம்ம வண்டி கண்டுபிடிப்போம்.
நீங்கள் போகலாம். கண்டுபிடிச்சி நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம், நீங்கள் போகலாம்.
தெரியாம நிறைய விஷயங்கள் நடக்குது. ஆனா ஒரு புது ரவுடி ஏதோ ஃபார்ம் ஆயிட்டு இருக்கான்னு கேள்விப்பட்டேன். என்னது, நம்ம தான் இந்த ஊர்ல பெரிய ரவுடி, நமக்கே ஒருத்தர் ரவுடி ஆக வரானா?
இருக்கக்கூடாது பங்கு. நம்ம இருக்கிற இடத்துல இன்னொருத்த காலை பதிக்க கூடாது.
விடவே கூடாது, அவனை விடவே கூடாது.
தூக்கிடணும் அவனை. ரங்கப்பன், அது யாரு கொஞ்சம் விசாரி என்னன்னு சொல்லி உடனே பார்த்து வண்டி தெளிவாக கண்டுபிடிச்சி.
அங்கப்பா போடு மச்சான்.
மச்சான் அதே ரெட் கலரு.
மச்சான் அதே பிளஸ் பிளஸ்.
நம்ம தேட வேண்டிய வண்டி இதான் நினைக்கிறேன்.
இதேதான் வண்டி கீயோட விட்டுட்டு போயிருக்கான்.
கீயோட இருக்கு. வா, நம்ம கிடச்சி வண்டி.
சரி, இந்த வண்டி வேண்டாம்.
மச்சான், வண்டி எடுத்து போடா. வண்டி.
Bro bro bro, ஏன் பைக் ப்ரோ?
ஆ ஆ ஆ ஓன் பைக்கா?
என்னது
ஆமா, ஏன் பைக்கு?
யார் சொன்ன ஓன் பைக்?
மச்சான் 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் மச்சான்.
சரி சரி, இது நம்புற மாதிரி தெரியலையே. சரி, உன் வண்டிக்குள்ள அடையாளத்தை சொல்லு.
அடையாளம் உள்ள இருக்கு, எடுத்து பாருங்க. அதை உள்ள இருக்கு, டிக்கில இருக்கு.
அடையாளம் உள்ள இருக்கா?
ஆமா,
அடையாளம் உள்ள இருக்குன்னா உள்ள என்ன ரேஷன் அட்டை, ஆதார் அட்டை, வேற
ரேஷன் அட்டையை உள்ள வச்சிருக்கேன்.
லைசன்ஸ் இருக்கியா? லைசன்ஸ் இருக்கு.
லைசன்ஸ்லாம் அதெல்லாம் சொல்லக்கூடாது.
நான் பாரு, உன்னோட லைசன்ஸு, ரேஷன் கார்டு இதெல்லாம் கேட்கல. பங்கு, இவன் ஏதோ நம்மளை ஏமாத்துற மாதிரி தெரியுது. உனக்கு எந்த ஊரு?
என்ன பையன் மூஞ்ச பார்த்தா ஏமாத்துற மாதிரியே இருக்கு.
ஆ, இவன் எங்கேயோ இந்த காட்டுக்குள்ள இருந்து வந்திருப்பான்னு நினைக்கிறேன். அவளை ஆளை பார்க்க சரியே இல்லையே. ஆ, விட்டுறா விட்டுறா விட்டுறா.
நீங்களே காட்டுக்குள்ள இருக்கீங்க.
ஏய் மச்சான், வண்டி
வெயிட் கரோ வெயிட் கரோ. வண்டியெல்லாம் கிடச்சிட்டு இனிமையாவது வண்டியை ஒழுங்கா பத்திரமா பார்த்துக்கிறோங்க.
ஓகே
சரி.
ஜூஸ் குடிக்க போறேன், டீ குடிக்க போறேன்னு சொல்லிட்டு அங்கேயும் இங்கும் போயிட்டு வண்டியை தொலைச்சிடாங்க. ஓகேவா?
ஓகே.
ஓகே. ரங்கப்பா அந்த சாவி கொடு.
ஆ தம்பி இந்தாப்பா.
நாங்கள் இதுக்கு முன்னாடி போலியான ரவுடிகிட்ட போய் ஏமாந்துட்டோண்ணே. நீங்கள் தானே
இனியாவது அப்படி ஏமாறாம தெளிவாக இருந்துக்கிறேங்க. சலோ சலோ சலோ.
Thank you. நன்றிண்ணே, நன்றிங்க.
நில்லு நில்லு, யாரை பார்க்க இஷ்டத்துக்கு அங்கேருந்து வந்துக்கிட்டே இருக்க.
ஐயாவை பார்க்கணும்.
அவரெல்லாம் பார்க்க முடியாது, கிளம்பு கிளம்பு. பேர் என்ன?
மணிகண்டன்.
பார்க்க வந்திருக்காங்க, போய் கேட்டு வா.
மணிகண்டன் ஒரு ஆள் உங்களை பார்க்க வந்திருக்காங்க, வர சொல்லலாமா?
மணிகண்டனா? நமக்கு தெரிஞ்ச பையன்தான், வர சொல்லு.
ஐயா வர சொன்னாங்க.
ஐயா உங்களை பார்க்க கூப்பிட்றாங்க, போங்க.
ஆ சரி. ஐயா ஐயா ஐயா
இல்லை தம்பி உட்காரு.
ஐயா, வேலை இருந்தால் கிடைக்குமா? கொஞ்சம் தாங்க ஐயா.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம இன்ஜினியர் பையன் மேலே இருப்பான், சரியா? மேலே போய் பாரு.
ஆ சரி, நன்றி ஐயா.
தம்பி கரெக்டாக வேலையை பாருப்பா.
ஆ சரி.
ஐயா வந்து பாப்பாரு வேலையை பாரு.
ஆ ஐயா,
ஆ சொல்லு தம்பி.
சரி ஐயாட்ட பேசினேன்.
ஆ
உங்கள்ட்ட ஒரு வேலை கேட்க வந்தேன், உங்களை பார்க்க சொன்னாங்க.
ஐயா சொன்னாரா?
ஆமாம்.
அவர் என்கிட்டயே சொன்னார். அங்கே தம்பி இங்கே வாப்பா நீ,
ஆ சொல்லுங்கண்ணே.
உனக்கு என்னென்ன வேலையாக சொல்லிடு.
ஆ சரிங்க, நன்றி.
ஆ.
யாருப்பா நீ?
ஆ வேலைக்கு தான் பார்க்க வந்துருக்கேன். ஒரு 2 பேர் என்னை அடிச்சுட்டாங்க, ஒரு ரவுடி 2 பேரும் அடிச்சிட்டாங்க. அதான் குளத்துல இருந்து வேலைக்கு வந்துருக்கேன்.
யார் அடிச்சா? யார் யாரு?
ஐயா ஒரு 2 பேர், அங்கப்பன் தங்கப்பன் ஒரு 2 பேருயா.
உன்னையும் அடிச்சாங்க, என்னையும் அடிச்சாங்க.
ஆமாயா. உங்களையும் அடிச்சாங்களா? ஐயா நம்ம 2 பேர் சேர்ந்து அவங்களை பழி வாங்க விடக்கூடாதுயா.
வாங்க.
அவன் கண்டிப்பா பழி வாங்க விடக்கூடாது. கண்டிப்பா அவன் பழி வாங்கணும். அதுக்கு இந்த உடம்பு வச்சு ஒண்ணும் செய்ய முடியாது. நம்ம உடம்ப கொஞ்சம் மெயின்டைன் பண்ணணும்.
மச்சான் என்னடா வர வர ரொம்ப போர் அடிக்க மாதிரியே இருக்கு, டைமும் போன மாதிரியே இல்லை.
என்ன மச்சி டைம் போக மணிக்கா? இந்த ஊர்ல நம்ம வைக்கிறதா மணியே, நம்ம வைக்கிறதா டைமு.
இங்க பாப்போம். இந்த பைக் தான்.
உனக்கு எத்தனை மணி வேணும்?
எனக்கு எத்தனை மணி நாளும் ஓகே.
ஒரு 6 மணி.
ஏய் இவன் எங்க பார்த்தா? ஏய் இவனை எவ்வளவு அடிச்சா திருந்தவே மாட்டான் போலே.
தம்பி தம்பி என்னாச்சியா?
அது சொல்லுங்க ஐயா, நான் வந்து ஒரு போலியாக ஒரு வாழ்க்கை வாழ்ந்தேன்.
ஆ
வாழ்க்கை வாழ்ந்தேன் தெரிஞ்சு உண்மையான ஒரு 2 பேர் வந்து என்னை அடிச்சு போட்டாங்க.
ஆ அப்படியாயா?
ஆனால் அதுக்கு பிறகு நானும் என் பணத்தை முழு பலத்தை கொண்டு நான் உடம்பெல்லாம் தேத்தி அவங்கள அடிக்க போனேன்.
ஆ ஆ ஆ
அப்போ தான் என்னை அடிச்சு போட்டு போயிட்டாங்க.
அப்படியாயா? இங்க ஒரு சர்ச் இருக்கு தம்பி, நீ அங்க போறியா தம்பி? அங்க ஃபாதர் உன்கிட்ட பேசுவாரியா? வாரியா வாரியாயா நீ? சரியா தம்பி, இயேசு கிறிஸ்துன்னு ஒருத்தர் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த பூமியில வாழ்ந்தாருப்பா.
யார் இயேசு கிறிஸ்துனா யார்?
தம்பி, நம்மளுடைய பாவங்களுக்காக அவர் மரிக்கப்பட்டார். நம்மளுடைய வேதனை, நம்மளுடைய கஷ்டம், நம்மளுடைய இக்கட்டுகள் எல்லாவற்றையும் மாற்றுவதற்காக இந்த இயேசு கிறிஸ்து என்ன பண்ணார் அப்படின்னா, 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக உனக்காகவும் எனக்காகவும் சிலுவையில தன்னுடைய ஜீவனை கூட கொடுத்தாருயா.
ஐயா சிலுவையிலையா? ஐயா இந்த சாதாரண அடிக்க நான் சிலுவையில் முடியாது.
ஆமாயா, ஆமாயா. உங்க அப்பாவும் உங்க அம்மா உங்க கூட பிறந்தவங்க யாரும் செய்யாதத இந்த இயேசு கிறிஸ்து என்ன பண்ணார் அப்படின்னா, 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாருன்னா, தன்னுடைய ஜீவனும் கொடுத்தார் தம்பி. என்னுடைய பாவங்களுக்காகவும் உன்னுடைய பாவங்களுக்காகவும் என்னுடைய மீறுதலுக்காகவும் உன்னுடைய மீறுதலுக்காகவும் இயேசு கிறிஸ்து வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, மனித அவதாரம் எடுத்து இந்த பூமியில வாழ்ந்து நமக்காக செத்தாரியா.
ஐயா, அப்போ நான் அவரை தேடணும்னா நான் என்னய்யா பண்ணணும்?
நீ வாயா, நீ சர்ச்சுக்கு வாயா, பாதரையா இருக்கிறாங்க அவங்க கிட்ட நான் உனக்கு சொல்லி விடுறேன், அவங்க உனக்கு நல்ல ஆலோசனை கொடுப்பாங்கய்யா. இயேசு கிறிஸ்துவை பத்தி அவங்க உனக்கு சொல்லி கொடுப்பாங்கய்யா. வாரியாயா?
கடைசி காலம்னா என்ன அப்படின்ட்டு பவுல் அதுக்குள்ள விளக்க நிறைய சொல்றார். கடைசி காலம் எப்படி இருக்கும் அப்படின்றதுல நிறைய விளக்கங்களை ஆமே பிரைஸ் காடு சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஏன்னா இந்த கடைசி காலத்தில் போலியான மனிதர்களை நம்பக்கூடாது, போலியான வாழ்க்கை வாழக்கூடாது, போலியானதை சார்ந்திருக்கக்கூடாது, போலியான மனிதர்களை நம்பக்கூடாது, போலியான வாழ்க்கை வாழக்கூடாது, போலியானதை சார்ந்திருக்கக்கூடாது. இந்த கடைசி காலம் அப்படிப்பட்ட ஒரு காலமாக இருக்கிறது. இல்லையா? இப்போ நாம் உண்மையுள்ளவர்களாக இருக்க தேவன் நமக்கு உதவி செய்வாராக. இல்லையா? அது மறுபடியும் இதை சொல்லுகிறேன். இந்த போலியான மனிதர்களை நம்பக்கூடாது, போலியான வாழ்க்கை வாழக்கூடாது, போலியானதை சார்ந்திருக்கக்கூடாது.
மதுரையா, மதுரையா, மதுரையா.